அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீடான ஜென்ம ராசியில் வித்யாகாரகரான புதன் அமர்கிறார். விரயத்தில் இருந்து ஜென்மத்திற்குள் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியில் ராசியின் நாதரான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இதே வேளையில் விரயத்திலிருந்து வித்யாகாரகரான புதனும் அவருடன் இணைகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு சமகிரகமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசிக்கு சகாயமானவராக கருதப்படுகிறார். அவர் ஜென்ம ராசிக்குள் நுழையும் இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக அமையும். எந்த ஒரு செயலையும் மதிநுட்பத்துடன் செய்து முடித்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக கருதக்கூடியவர்தான் வித்யாகாரகரான புதன். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து 3 கிரகநிலைகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தை சப்தம பார்வையால் வலுப்படுத்துகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் எவ்விதமான தடையும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. உங்களுடைய முயற்சிக்கு மிக பெரிய அளவில் நிச்சயமாக அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி, புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வெற்றி வாய்ப்புகளை ஜென்மராசிக்குள் வந்திருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் உறுதியாகவே காரிய வெற்றி நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கப்படுகிறது. அது என்ன போட்டி என்றால், மலையின் கீழிருந்து மலையின் உச்சிக்கு யார் ஏறி வருகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றுவார்கள், அவர்களுக்கான பரிசு அங்கு வழங்கப்படும் என்ற போட்டியானது அறிவிக்கப்படுகிறது. இதை கேட்டவுடன் அங்கு இருக்கக்கூடிய பறவை இனங்கள் அந்த போட்டியில் பங்கு பெற வருகின்றன. அதே போன்று வனப்பகுதியில் வசிக்கக்கூடிய சிங்கம், புலி, யானை போன்ற விலங்குகளும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகின்றன. அதே போன்று ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களும் ஆமை மற்றும் எறும்பு போன்ற உயிரினங்களும் வருகின்றன. இதில் ஆமையையும் எறும்பையும் பார்த்த மற்ற உயிரினங்கள் அனைத்துமே இந்த எறும்பையும் ஆமையும் பார்த்து இந்த போட்டியில் உங்களால் எப்படி வெற்றி பெற முடியும், இதில் என்ன நம்பிக்கையுடன் நீங்கள் கலந்து கொள்ள வந்திருக்கிறீர்கள் என்று ஏளனமாக இருக்கின்றன. ஆனால் போட்டி துவங்குகிறது. போட்டி துவங்கிய சில மணி நேரங்களிலேயே அதில் பங்கு பெற்ற பறவைகள், கழுகு போன்ற பறவை இனத்தை சேர்ந்த உயிரினங்கள் மேலே எழும்பி விரைவாக அந்த மலையின் உச்சியை அடைகின்றன. போட்டி துவங்கிய சில மணி நேரங்களிலே அந்த உயிரினங்கள் வெற்றியை மிகவும் அற்புதமாக பதிவு செய்து அதற்கான பரிசை பெற்று செல்கின்றன. அதை தொடர்ந்து சிங்கம், புலி போன்ற விரைவாக ஓடக்கூடிய உயிரினங்களும் மிக விரைவாக வந்து அதற்கான பரிசை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து செல்கின்றன. ஆனால் இந்த எறும்பு, ஆமை போன்ற உயிரினங்கள் மிகவும் பொறுமையாக நடைகின்றன. போட்டி நடைபெற துவங்கி முதல் ஒரு நாள் நிறைவடைந்த வேளையில் பாதி தூரத்தை தான் இந்த ஆமையும் எறும்பு போன்ற சின்ன சின்ன உயிரிகள் அடைகின்றன. இதை மேலே பறந்து செல்லக்கூடிய ஒரு பறவை இனமானது பார்த்து போட்டி துவங்கி ஒரு நாள் முடிந்துவிட்டது, இன்னும் இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களே என்று சற்று ஏளனமாக எண்ணி பறந்து செல்கின்றன. ஆனால் விடாமல் தொடர் முயற்சியை மேற்கொள்கின்றன அந்த ஆமையும் எறும்பும். போட்டி துவங்கி 2 நாட்கள் ஆகின்றன. முக்கால்வாசி தூரத்தை கடந்து விட்டன. மூன்றாம் நாளில் அந்த வெற்றிக்கான இடத்தை அடைந்து மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றன. அப்போது பறவைகள், விலங்குகள் எப்படியோ ஒரு வழியாக இவர்களும் அந்த இடத்திற்கு வந்துவிட்டார்கள் என்று நினைத்து கொண்டு செல்கின்றன. அந்த போட்டியில் வெற்றி பெற்ற ஆமையும் எறும்பும் அதற்கான பரிசுகளை பெற்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து செல்கின்றன. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். சிலருக்கு இந்த அதிர்ஷ்டம் என்பது மிக விரைவாக கிடைக்கும். அந்த பறவை இனங்கள் எப்படி எளிதில் வெற்றி பெற்றதோ அதுபோன்று மிக விரைவாக கிடைக்கும். ஆனால் சிலருக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த அதிர்ஷ்டம் என்ற வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் சிலருக்கு காலதாமதமாகலாம். காலதாமதம் ஆனாலும் கூட நிச்சயமாக புதையலும் அதிர்ஷ்டமும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை தான் வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் ஜென்மராசிக்குள் வந்திருக்கக்கூடிய சூழலில் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வித்யாகரகரான புதன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கிடைக்கிறது. ஏனென்றால் லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ஜென்மராசிக்குள் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் நாதருடன் இணைந்திருக்கும் தருணம் என்பது உன்னதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மோட்சகரகரான கேதுவுடனும் இணைந்திருப்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனை நிறைந்த விஷயங்களில் சிறப்பான மாற்றம் கிடைக்குங்க. தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வேலை இல்லை, வேலையில்லா திண்டாட்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த விதமான நிகழ்வுகளும் ஏற்படாது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதையல் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றி வாய்ப்புகளை பல விஷயங்களில் சந்திப்பதோடு மட்டுமல்லாது சிறப்பாக முன்னேற்றங்களை தொடர்ந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதை தொடர்ந்து மிக வலுவாக உச்சமும் பெறப்போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்து விலகும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய வழிகளை நன்கு கண்டறிந்து சிறப்பாக எளிதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். குடும்ப உறுப்பினர்களின் குணமறிந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் ஜென்மத்தில் புதன் வந்திருப்பதால் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. மதிநுட்பத்தை நிறைவாகவும் பொறுமையாகவும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எந்த முயற்சியை எடுத்தாலும் அதில் உறுதியாகவே காரிய வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே விலகும். கடன் வாங்க எப்படி ஒரு சூழல் உருவாகியதோ அதே போன்று கடனை அடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் இந்த வேளை அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை வித்யாகரகரான புதன் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு பொது வாழ்வு மற்றும் கலைத்துறையில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் புதனுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் அற்புதமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம்.